தென் மாவட்டங்களில் தொடர்ந்து வந்து சாதிய வன்முறை நடக்குது. பள்ளிகள், கல்லூரிகள் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடக்குது. ஸோ இவைகள் எல்லாமே வந்து சட்டம் ஒழுங்கினுடைய பற்றி ஒரு கேள்விக்குறியை வைக்கும். பழனியை வந்து மையமாக வைத்து ஒரு மாவட்டத்தை உருவாக்கி உடுமலையை வந்து அதோடு இணைப்பதாக சொல்லுகிறார். அந்த முயற்சி வந்து எந்த காரணத்தை கொண்டும் அது அந்த அந்த மாதிரி அந்த முயற்சி இருந்தால் தமிழ்நாடு அரசு அதை கைவிடணும்னு சொல்லுது. ஒருவேளை வந்து உடுமலைப்பேட்டைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக இருந்தால் உடுமலையே மையமாக வைத்து ஒரு மாவட்டம் அமைத்திட வேண்டும்.
Tiruppur மாவட்டம் உடுமலை தனியார் திருமண மண்டபத்தில் புதிய தமிழகம் கட்சி சார்பில் இடஒதுக்கீடு மீட்பு கருத்தரங்கம் மற்றும் நிர்வாகிகள் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நிறுவனர் கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு உரையாற்றினார். அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
தற்காலிகமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் பதினெட்டு சதவீதத்தில் மூன்று சதவீதம் கழித்தது போக மீதி இருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் இருக்கிறார்கள், ஆதிதிராவிடர் என்று அழைக்கப்படக்கூடிய பறையர் சமுதாய மக்கள் இருக்கிறார்கள், குதிரை வண்ணான் இருக்கிறார்கள், குறவர் சமுதாயம் இருக்கிறார்கள் என்று என்ன வள்ளுவர் சமுதாயத்தில் இருக்கிறார்கள் என்று ஏறக்குறைய எழுபதுக்கு மேற்பட்ட சாதியினர் அந்த பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை உள்ளே அடங்கியிருக்கிறார்கள். ஆனால் என்ன நடக்கிறது என்று சொன்னால், கடந்த பத்து வருடங்களாக ரெண்டாயிரத்தி பத்திலே இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் பதினஞ்சு வருஷமா அந்த மூன்று சதவீதம் மட்டுமே அருந்தியருக்கு கொடுக்காம மீதி இருக்கிற பதினஞ்சு சதவீதத்திலையும் அந்த அருந்தியருக்கு முன்னுரிமை கொடுத்து பல பகுதிகளில் ஒட்டுமொத்தமா பதினெட்டு சதவீதத்தையும் அந்த மூணு சதவீத அருந்தியருக்கே கொடுத்து விடுகிறார். இதன் காரணமாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் ஆதிராவிடர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய பறையர் சமுதாய மக்கள், குதிரை வண்ணான், குறவர் சமுதாயம் உள்ளிட்டோர் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகிறார். இது ஒரு மிகப்பெரிய சமூக அநீதியாகும். எனவே தொழிலாளர்களுடைய பிரச்சனையை பொறுத்த மட்டிலும் அது வந்து ஒரு மிக அடிப்படையான பிரச்சனை. சாதாரணமாக ஒருவர் வந்து ஒரு பகுதியில பத்து வருடங்களுக்கு மேல இருந்தாலும் கூட அவர்கள் வந்து அந்த இடத்தை வந்து கோருவதற்குண்டான உரிமை பெற்றவர். மாஞ்சோலையில ஆறு தலைமுறைகளுக்கு மேலாக தொண்ணூத்தி ஒன்பது வருடங்களுக்கு மேலாக அந்த பகுதியில அந்த மக்கள் வாழ்ந்து வருகிறார். அந்த மாஞ்சோலை என்ற அந்த வனப்பகுதியை உருவாக்கியவர்களே அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கூடிய அவருடைய மூதாதையர்கள் தான். ஆனால் தற்போது புலிகள் காப்பகமாக மாற்றி விடுகிறோம், காப்புக்காடாக மாற்றுகிறோம் என்ற பெயரில் அந்த மக்களை வெளியேற்றக்கூடிய அளவிற்கு மத்திய மாநில அரசுகள் இரண்டுமே இருந்து தவறு செய்கின்றன. எனவே எந்த காரணத்தை கொண்டும் அந்த மக்களை அங்கிருந்து அகற்றக்கூடாது. அவர்களுக்கு ஏதாவது மறுவாழ்வு கொடுப்பது என்று சொன்னால் அது மாஞ்சோலையிலே கொடுத்திட வேண்டும். அதை வலியுறுத்தியும் நாங்கள் வந்து விரைவில் ஒரு பெரிய போராட்டம் நடத்திருக்கோம். நம்முடைய tiruppur மாவட்டம் உடுமலைப்பேட்டை பகுதியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நவீன ஆலை என்று சொன்னால் அமராவதி சுகர் மில்.
அந்த ஒரு பாரம்பரியமான வந்து முதல் தமிழ்நாட்டினுடைய முதல் சர்க்கரை ஆலையாக இருந்த அந்த சர்க்கரை ஆலையை ஒரு வருஷத்துக்கு வந்து எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட டன்கள் வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் டன்லாம் அரைச்சிட்டு இருந்ததுல இன்னைக்கு கம்ப்ளீட்டா நவீனப்படுத்துவதற்கு தவறியதனுடைய விளைவாக இன்னைக்கு அந்த ஆலையை மூடிட்டாங்க. அதிகபட்சம் வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் இருந்தால் இன்னைக்கு வந்து அறுநூறு ஏக்கரா வந்து ஆயிரம் ஏக்கரா பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த நவீன அந்த அமராவதி சுகர் மில்லை வந்து நவீனப்படுத்த முடியும். ஏன் தமிழ்நாடு அரசு இதில் தயக்கம் காட்டுகிறது? இதுக்கு வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்கிறதா? அது வேற யாருக்கா அந்த ஆலையை விற்கக்கூடிய எண்ணம் இருக்கிறதா என்பதுதான் என்னுடைய கேள்வி. எனக்கு என்னமோ அதுல வந்து உள்ளுக்குள்ள வந்து இந்த ஆலையை வந்து செயல்படாம போட்டு இதை வந்து ஆஹ் எனக்கு ஆளுங்கட்சியினர் அதை வந்து அபகரிப்பதற்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுகிறார்களோ, அதை வந்து பொது இடத்துக்கு விடப் போகிறார்களோ என்ற அச்சம்தான் நிலவுகிறது. எனவே அந்த காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி வந்து அமராவதியினுடைய சுகர் மில்லையோ அதாவது சொந்தமான நிலங்களையோ வந்து யாருக்கும் தனியார் தார்க்க வரக்கூடிய முயற்சியில வந்து தமிழ்நாடு அரசு ஈடுபடக்கூடாது. நீங்க வந்து மூன்றரை லட்சம் கோடி ரூபா போடுறீங்க ஒரு வருஷத்துக்கு வந்து பட்ஜெட், அது நூறு கோடி ரூபா அந்த அரசு வந்து நவீனப்படுத்த முடியாதா? ஏன் அப்புறம் வந்து நீங்க எதுக்கு வந்து வெளிநாட்டுல அந்நிய முதலீட்டுக்கு வந்து ஊர் ஊரா போறீங்க? ஒரு நூறு கோடி ரூபா கொடுக்க முடியாதா? ஒரு ஒரு பிசுறு தானே அது. டாஸ்மார்க்கில் நீங்க வரக்கூடியதுல இருந்து ஒரு நாள் நீங்க எத்தனை ஒரு நாள் வருமானம் கூட கிடையாது, ஒரு மணி நேரம் வருமானம் அது. ஸோ அதனால வந்து தமிழ்நாடு அரசு வந்து மீண்டும் வந்து அமராவதி சர்க்கரை ஆலையை நவீனப்படுத்துவதற்கு நூறு கோடி ரூபாய் உடனடியாக ஒதுக்க வேண்டும். அது பட்ஜெட் நடந்துட்டு இருக்குது. இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்யறாங்க? மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர், உடுமலைப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் என்னதான் செய்யறாங்க? ஓட்டு வாங்குற போது நாங்கள் மக்களுக்கு பாடுபடுறாங்க, அதுக்கு பிறகு போய் தூங்க ஆரம்பிச்சிடறாங்க. ஆனால் முதல்ல இந்த ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அமராவதி சகர சுகர் மில்லை வந்து நவீனப்படுத்துவதற்கு நிதி ஒதுக்க வலியுறுத்த வேண்டும். அதுல இந்த அரசு வந்து அதில் கவனம் செலுத்தலை. சென்னை தலைநகர் வந்து சென்னை ஒரே நாள்ல ஏழு இடத்துல செயின் பறிப்பு நடக்குதுன்னா, இப்போ தவறு செய்யக்கூடியவர்களுக்கு வந்து சட்டத்தின் மீது என்ன அவர்களுக்கு மரியாதை இருக்கிறது? தென் மாவட்டங்களில் தொடர்ந்து வந்து சாதிய வன்முறை நடக்குது. பள்ளிகள், கல்லூரிகள் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடக்குது. ஸோ இவைகள் எல்லாமே வந்து சட்டம் ஒழுங்கினுடைய பற்றி ஒரு கேள்விக்குறியை வைக்கிறது. பகுதி வந்து இன்னும் சொல்ல போனால் ஏழைகளினுடைய ooty என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து என்னுடைய கிளைமேட் இருக்குது. அதே போல மக்களுடைய வாழ்வும் வந்து ஒரு முன்னுதாரணமாக விளங்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எதுவும் இல்லாமல் ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. முதல்ல இந்த ஊட்டு உடுமலைப்பேட்டை தாலுகா வந்து kovai மாவட்டத்தினுடைய ஒரு அங்கமாக இருந்தது. இந்த உடுமலைப்பேட்டை தாலுகாவில் இரண்டு அணைக்கட்டுகள் இருக்குங்கிற, ஒன்று வந்து திருமூர்த்தி அணை, இன்னொன்று வந்து அமராவதி அணை, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அணை. ஆனால் இந்த உடுமலைப்பேட்டையை வந்து கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு சம்பந்தமே இல்லாமல் ஏறக்குறைய எழுபது எண்பது கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய இதை கொண்டு போய் tiruppur ல சேர்த்தாங்க. இப்ப வந்து மீண்டும் tiruppur ல இருந்து எடுத்து வந்து பழனியை வந்து மையமாக வைத்து ஒரு மாவட்டத்தை உருவாக்கி உடுமலையை வந்து அதோடு இணைப்பதாக சொல்லுகிறார். அந்த முயற்சி வந்து எந்த காரணத்தை கொண்டும் அது அந்த அந்த மாதிரி அந்த முயற்சி இருந்தால் தமிழ்நாடு அரசு அதை கைவிடணும்னு சொல்லுவாங்க. ஒருவேளை வந்து உடுமலைப்பேட்டைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக இருந்தால் உடுமலையே மையமாக வைத்து ஒரு மாவட்டம் அமைத்திட வேண்டும். ஏன்னா இது வந்து ஒரு மலையோர மாவட்டம். இது இப்படியே போனீங்கன்னா மடத்துக்குளம் வந்து மலையோரம் வருது, பழனியும் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதே போல வந்து உங்களுக்கு ஆனைமலை ஒன்றியம் வருது, பொள்ளாச்சி வருது, அது போல வால்பாறை வருது. இதெல்லாம் சேர்த்துற போது வந்து இது இந்த வனப்பகுதியும் பாதுகாக்கலாம், இந்த இயற்கை வளத்தையும் பாதுகாக்கலாம், அணைக்கட்டையும் பாதுகாக்கலாம். அதுபோல வந்து இந்த பகுதியில் வந்து இப்போ ஆழியாறு வந்து இப்போ ஏற்கனவே ஆழியாறு அதாவது வந்து திட்டத்துலேருந்து அங்கே வருது. இங்கே வந்து அப்பர் நீராறு இதெல்லாமே இருக்குது. அதே போல் வந்து அமராவதியில் மேலே அப்பர் அமராவதி இருக்குது. அந்த அணைக்கட்டுகள் எல்லாம் அந்த நீர்த்தேக்கமாக சரி சரி செய்யப்படுகின்ற பொழுது இன்னும் கூடுதலாக பத்து டிஎம்சி தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பத்துலேருந்து ஐம்பது டிஎம்சி வரும். ஸோ ஐம்பது டிஎம்சி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுக்கான விஷயம். ஸோ அது வந்து சரியாக ஆய்வு பண்ணி அமராவதி அணைக்கட்டில் மேலே அமராவதியை வந்து அப்புறம் சரி பண்ணுற போது வந்து கூடுதலாக விட வரும். அதே போல் வந்து நீராறு திட்டத்தை வந்து ஆனைமலையாறு ஆனைமலையாறு திட்டம் வர்றபோது கூடுதலாக எவ்வளோ ஒரு ஆய்வு செஞ்சு அதை வலுப்படுத்தி அப்படின்னா வந்து உடுமலைப்பேட்டை மட்டுமல்ல இந்த ரெண்டு பகுதிக்குமே அப் டு.